வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சூரியன் புதன் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார்கள். இதனால் மூணு ராசி மக்களுக்கு நிதி மற்றும் அது சார்ந்த தனிப்பட்ட பலன்களை பெற்று வளமுடன் வாழ்வார்கள் என்று உறுதியாக நாம் நம்பலாம். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகவும் மங்களகரமான யோகமாக இது உருவாகிறது. இதன் காரணமாக சில ராசி மக்களுக்கு அபரிமிதமான செல்வம் சார்ந்த பலன்கள் கிடைக்கும். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரக பயிற்சிகள் மற்றும் இணைவுகள் காரணமாக உருவாகும் யோகங்களை பற்றி நாம் பார்ப்போம். மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆற்றல் மற்றும் ஆன்மாவுக்கு பொறுப்பான சூரியன் அன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஒரு நிமிட நேரத்திற்கு ரிஷபராசிக்கு மாறுகிறார். அதன் பிறகு புத்திசாலித்தனமான புதன் கிரகம் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ரிஷபராசிக்குள் நுழைகிறார். இந்த காலகட்டத்தில் ரிஷபராசியில் புதன் சூரியனுடைய சேர்ச்சை சேர்க்கை மாதம் புத ஆதித்ய யோகம் உண்டாகிறது. இது முப்பத்தி ஒன்று மே அன்று மதியம் பன்னெண்டு மணி இரண்டு நிமிட நேரத்திற்கு தொடங்குகிறது. அதேபோல் ரிஷபராசியில் சூரியனும் புதனும் இணைவதால் புத ஆதித்ய யோகம் உண்டாகும் என்பதை பார்த்தோம். புத ஆதித்ய யோகம் முக்கியமான மற்றும் மங்களகரமான யோகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஆற்றல், தைரியம், அரசு வேலைகள் மற்றும் சகிப்புத்தன்மை ஆகியவற்றின் ஆதாரமாக விளங்கும் சூரியன் இருக்கிறார். மேலும் புதன் கிரகம் புத்திசாலித்தனம், நல்ல பேச்சு, அறிவு மற்றும் கல்வி ஆகியவற்றின் ஆதாரமாக குறிப்பிடப்படுகிறது. சூரியன் சுயமரியாதையுடன் வாழ கற்றுக் கொடுக்கிறது. அதே சமயம் புதன் மக்களுக்கு அறிவையும் உணர்வையும் வழங்குகிறது. இது சமூகத்தில் மரியாதை பெற உதவும். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து ஒரு ஜாதகருடைய ஜாதகத்தில் இருந்தால் அவர்கள் வெற்றி பெற்று நல்லதொரு கூலச்சக்கூடிய தன்மையில் இருக்கிறது. அவர்களை யாராலும் வெல்ல முடியாது என்று நலமாக நாம் நம்பலாம். எனவே இந்த புத ஆதித்ய ராஜயோகத்தில் கடகம், சிம்மம், அதிர்ஷ்டம் மற்றும் செல்வம் அடையும் ராசிகளை பற்றி நாம் இந்த பதிவில் பார்ப்போம். இந்த ரெண்டு ராசிகளும் அதிகமான செல்வத்தை பெறக்கூடிய சூழல் இருக்கிறது. மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு, மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு என்று நாம் நம்பலாம். கடகம், கடகராசி மக்கள் புத ஆதித்ய ராஜயோகத்தால் வாழ்க்கையில் சாதகமான பலன்களை பெறுவார்கள். இந்த கடகராசியின் ஒன்பதாம் வீட்டில் உருவாகிறது. இவர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவார்கள் மற்றும் தங்கள் வேலைகள் அனைத்தையும் வெற்றிகரமாக முடிவடையும். அதனால் ஆதாயத்தை அறுவடை செய்து சேமிப்பில் உயர்வார்கள். இவர்கள் பின்பற்றும் ஆன்மீகம், மதம் மற்றும் சுபகாரியங்களில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கடகராசி மக்களுடைய வருமானம் பெருகும், நிதி நிலையும் வலுவடையும். இந்த ராஜயோகத்தால் கடகராசி மக்களுடைய ஆரோக்கியம் நலமாக மேற்கொண்டு மேம்பட்டு இருக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கடகராசி மக்களுக்கு அதிகமாக இருக்கிறது மற்றும் நாடு முழுவதும் பயணம் செய்யும் வாய்ப்பும் இவர்களுக்கு கிடைக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் தேர்வுகளில் வெற்றி பெற்று நல்ல ஒரு பரிசுகளை பெறுவார்கள். அடுத்து சிம்மம்.
சூரியன் மற்றும் புதன் இணைவதால் உருவாகும் புத ஆதித்ய ராஜயோகம் சிம்மராசி மக்களுடைய வாழ்வில் சாதகமான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கிறது. இந்த யோகம் வணிக வியாபாரம் மற்றும் தொழில் ராசியில் உரு உருவாவதால் இது சார்ந்து செயல்படும் தொழிலிலும் வியாபாரத்திலும் நல்ல பலன்களை அறுவடை செய்யக்கூடிய தன்மையில் சிம்மராசி மக்கள் இருப்பார்கள். இது வணிகரின் வாழ்க்கையில் சாதகமான முடிவுகளை தரும். தொழில் செய்யும் அன்பர்களுடைய தொழிலக நிறுவனங்கள் யாவும் மேம்பட்டு நல்ல லாபத்தை அறுவடை செய்யும். அதனால் இவர்கள் அதிக மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். தொழிலாளர்களுக்கும் நல்ல ஊதியம் தந்து அவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்துவார்கள். அதே சமயம் இந்த வேலை செய்யும் சிம்மராசி மக்களுக்கு அதிகமான சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்பவர்களுக்கான பதவி உயர்வும் இவர்களுக்கு கிடைக்கும். அரசு துறையில் கனவு காணும் மக்களுக்கு சில நேரங்களில் இந்த ராஜயோகத்தால் அவருடைய கனவு வெற்றி அடையும். இந்த காலகட்டத்தில் வணிகங்களுக்கு நிதி ஆதாயங்களுக்கான சிறந்த அறிகுறிகள் தென்படுகின்றன. சிலருக்கு வங்கி மூலம் கடன் பெற்று தன்னுடைய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சூழலும் இந்த புத ஆதித்ய ராஜயோகத்தால் பதினஞ்சு நாட்களுக்கு அபரிமிதமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்படலாம். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பியுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.